கண்ணெதிரே தோன்றினாள்.
நிறுத்துங்க. அப்பச்சி, அந்த தண்ணியை குடிக்காதீங்க.
இப்ப எதுக்கு இந்த தண்ணியை குடிக்க கூடாதுங்கிற?
அந்த தண்ணியில பால்டாயில் கலந்துருக்கு.
என்னடா சொல்ற? பால் டாயிலா? இந்த தண்ணியில ஏன் பால் டாயில கலக்கணும்?
கலந்துருக்காங்க அப்பச்சி. உங்களுக்கு எதிராக சதி நடக்குது.
டேய், எனக்கு எதிரா இந்த ஊர்ல சதி பண்றதுக்கு எந்த காரணமும் கிடையாது. எனக்கு அப்படி எதிரிகளும் கிடையாது. அப்படி இருக்கிறப்போ வேற யாரு பால் டாயில தொட்டில கலந்துருக்க முடியும்? கனவு கனவு கண்டுட்டு அப்படியே ஓடியாரியா?
கனவெல்லாம் இல்லை அப்பச்சி, உண்மையை தான் சொல்றேன். ஊருக்கு வெளியே நான் நின்றுகிட்டு இருந்தேன்.
ஒன்றும் கவலையப்படாதீங்கண்ணா. அந்த பால்டாயில் கலந்த தண்ணிய ஊர்க்காரவங்க குடிச்சு மயக்க போட்டு விழுந்ததும் சிவா தான் கலந்தான்னு சொல்லிடுறேன்.
சொல்றா சொல்றா சொல்றா, எதுக்காக கலந்தீங்க சொல்லு. ஏய் ஏய், இதான் அப்பச்சி நடந்தது.
சக்தியோட வீட்டுக்காரர் சொல்றது நம்புற மாதிரி இல்ல அப்புச்சி.
ஆமா ஆமா, தண்ணியில பாடாயில் கலந்துருக்குன்னு யாரோ ஒருத்தன் சொன்னானா. இவர் இழுத்துட்டு வந்தாராம். இவரை தள்ளி விட்டுட்டு அவன் தப்பிச்சு போயிட்டானா. அப்பச்சி, உங்க வீட்டு தம்பி சொல்ற கதையெல்லாம் நம்புற மாதிரி இல்ல.
நான் கதையெல்லாம் சொல்லல, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். ஏன் புரிஞ்சுக்க மாட்டேறீங்க?
தம்பி, நீங்க சொல்ற மாதிரி படுபாதகமான வேலையெல்லாம் இந்த ஊர்ல யாரும் பண்ண மாட்டாங்க. அப்பச்சி, நீங்க தண்ணியை குடிங்க.
அப்பச்சி, தயவு செஞ்சு அந்த தண்ணியை குடிக்காதீங்க ப்ளீஸ், சொன்னா கேளுங்க.
என்னடா ஊருக்குள்ள ஒரு நல்ல காரியம் நடக்கிறப்போ குறுக்க பூந்து குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஐயோ அப்பச்சி, நான் சொன்னா கேளுங்க.
அப்பச்சி, அவர் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாரு. அவர் சொல்றத தயவு செஞ்சு உதாசனப்படுத்தாதீங்க. அவர் சொல்ற மாதிரி நீங்க அந்த தண்ணியை குடிக்க வேண்டாம் அப்பச்சி. வேணும்னா அந்த தண்ணியை செக் பண்ணி பாத்திரலாம்.
என்னம்மா நீ இப்படி பேசிட்டு இருக்க? இந்த தண்ணி தொட்டி இந்த ஊருக்கு பொதுவா கட்டினது. இந்த ஊருக்கு இப்ப தண்ணி தேவை. அப்படி இருக்கிறப்ப யாரு வந்து இந்த தொட்டியில பால் டாயில கலந்துருப்பா? இந்த ஊரையே சாகடிக்கணுங்கிற கொலவரியெல்லாம் யாருக்கும் இங்க கிடையாது.
இந்த விஷயத்துல உங்ககிட்ட அவர் ஏன் அப்பச்சி பொய் சொல்லணும்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்பச்சி, ப்ளீஸ்.
அதுக்கெல்லாம் காரணம் இருக்குமா? இந்த ஊரை விட்டு விலக்கி வச்ச மாணிக்கத்துக்கு இவன் தண்ணி கொடுத்தான்னு எல்லாரும் முன்னாடியும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சான்ல, அதுக்கு பழி வாங்கறதுக்கு தான் இப்படி ஒரு கதையை சொல்லி இவன் இந்த நல்ல காரியத்தை தடுத்து நிறுத்த பாக்குறான்.
ஐயோ அப்பச்சி, அதெல்லாம் நான் மனசுலயே வச்சுக்கல. நான் சொல்றதை கேளுங்க.
ஏய், நீ எதுவும் பேச வேண்டாம், வாயை மூடிட்டு அமைதியா இருடா.
நான் சொல்றதை நீங்க நம்பல? இந்த தண்ணியை இப்ப நான் குடிக்கிறேன். நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும்.
சிவா சார், நீங்க குடிக்காதீங்க.
இல்ல சக்தி, உண்மையை நிரூபிக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. என்னை தடுக்காத.
சிவா சார் ப்ளீஸ், வேண்டாம்.
ரத்தினே ஒரு பிளான் போட்டு பண்ண சொன்னாரு. இங்க என்னன்னா வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்கே. ஐயோ,
டேய்
ஐயோ
ஐயோ, என்னாச்சு
சிவா சார், சிவா சார்,
தம்பிக்கு என்னாச்சு?
இந்த பையனுக்கு?
என்னாச்சு? என்னாச்சு சிவா சார்? ஐயோ, என்னாச்சு?
என்ன இப்படி வாந்தி எடுக்கிறாரு? என்னாச்சுன்னு தெரியலையே.
என்னாச்சுன்னு சொல்லுங்க சிவா சார்.
பாத்து பாத்துமா.
ஐயா, என்னன்னு பாருங்க.
சிவா சார், என்னாச்சு?
தம்பி,
என்னாச்சு சார்? சிவா சார், ஐயோ
ஏய் டேய், என்னாச்சுடா
ஐயோ தம்பி
சிவா சார், கண்ணை திறந்து பாருங்க.
இவனுக்கு?
என்னாச்சு?
ஐயோ, எழுந்துருங்க சிவா சார்.
அம்மாடி சக்தி, அவனுக்கு என்னன்னு பாருமா. டேய் தம்பி,
சிவா சார் எழுந்துருங்க.
வைத்தியரம்மா, கொஞ்சம் இவனுக்கு என்னன்னு பாருமா.
ஐயா பாக்குறேன் ஐயா.
சிவா சார், கண்ணை திறந்து பாருங்க.
அப்புச்சி, இந்த பையன் உடம்பு ஃபுல்லா விஷம் ஏறி இருக்கு.
ஐயோ
கொஞ்சம் இருங்க அப்பச்சி, நான் விஷமுறிவு மூலிகை எடுத்துட்டு வரேன்.
ஆ போய் எடுத்துட்டு வாமா, சீக்கிரம்.
சிவா சார், சிவா சார் எந்திரிங்க. சிவா சார், கண்ணை திறந்து பாருங்க. Siva sir, Siva sir, Siva sir எழுந்துருங்க. சிவா சார், சிவா சார், ஐயோ சிவா சார்,
தம்பி, தம்பி
சிவா சார், சிவா சார்,
எழுந்திருப்பா,
மெதுவா பார்த்து தூக்குங்கப்பா.
பாத்து பாத்து மெல்ல.
மெதுவா எழுந்துரு, மெதுவா பாத்து.
சிவா சார், இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை சக்தி.
நீங்க கண்ணு முழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்திருக்கு சார்.
அப்பச்சி, இப்போது நான் சொன்னதை உண்மை நம்புறீங்களா?
தண்ணி தொட்டியில விஷம் கலந்துருக்குன்னு கண்டுபிடிச்சு நீ சொன்னப்ப அதை நான் காது கொடுத்து கூட கேட்காம இந்த ஊரே உன்னை எதிர்த்து உதாசீனப்படுத்தி பேசியும் எதையும் பெருசுபடுத்தாம உன் உயிரை பணைய வச்சு என்ன காப்பாத்துனதும் இல்லாம இந்த ஊரையே காப்பாத்திட்டீங்க மாப்பிள்ள தம்பி. உங்க நல்ல மனசை புரிஞ்சுக்காம உங்களை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்காக என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ள தம்பி.
ஐயோ, என்ன அப்பச்சி, இந்த ஊரே உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுது, நீங்க போய் என்ன கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க?
இல்லப்பா, தப்பு செஞ்சது யாரா இருந்தாலும் மன்னிப்பு கேட்கறது தான் மனுஷத்தன்மை. இதுல சின்னவங்க பெரியவங்கிற பாகுபாடெல்லாம் கிடையாது. நீங்க அவ்வளவு தூரம் எடுத்து சொன்னப்பவே அது என்ன ஏதுன்னு விசாரிச்சு முடிவெடுக்கிறது தானே உண்மையான ஊர் தலைவரோட கடமை. ஆனா உங்க மேல உள்ள வெறுப்புல அதை காது கொடுத்து கூட கேட்காம உதாசீனப்படுத்தினது என் தப்பு தானே. அப்போ நான் மன்னிப்பு கேட்கறது தானே முறை.
அப்படிலாம் இல்லை அப்பச்சி. இந்த ஊருக்கே சம்மந்தம் இல்லாத நான் வந்து தண்ணியில விஷம் கலந்துருக்கு குடிக்காதீங்கன்னு சொன்னா யாரா இருந்தாலும் யோசிக்க தானே செய்வாங்க. அதனால உங்க மேலேயோ இந்த ஊர்க்காரங்க மேலேயோ எந்த தப்பும் இல்லை, யார் மேலேயும் எந்த தப்பும் இல்லை.
இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிறீங்க. உங்களை போய் தப்பா நினைச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ப்பா.
ஆனா எனக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சு அப்பச்சி. நீங்க எனக்கு கொடுத்த ஒவ்வொரு வேலையும் எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா தான் இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனா இப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய இத்தனை நாள் மிஸ் பண்ணிட்டோமேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுக்காக கஷ்டம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த வாழ்க்கை எனக்கு பிடிச்சிருந்தது.
நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம்மா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு ராத்திரி அம்மனுக்கு பூஜை முடிஞ்சதும் அம்மன் சன்னதியில என் புஞ்சாதி ஆசைப்படி அவ திருமாங்கல்யத்தை உங்க கையால நீங்க சக்தி கழுத்துல கட்டணும். அதை நான் பார்க்கணும். இது வரைக்கும் என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், இனிமே நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். டேய் மைதா, ராத்திரி சக்தி சிவா கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் செய்யணும்.
அப்புச்சி.
கிளம்பு. டேய் மைதா, நான் எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்றேன், நீ சொணங்கி சொணங்கி நின்னுட்டு இருக்க.
இல்லை அப்புச்சி, நீங்கள் சக்தியோட ஜாதகத்தை கொடுத்து பார்க்க சொல்லியிருந்தீங்கல்ல?
ஆமா, நீ அதை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே. அந்த ஜோசியரும் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை.
ம், ஏன்னா சக்தியோட ஜாதகத்தில் கிரகநிலை சரி இல்லாததுனால இப்போதைக்கு சக்தி கழுத்தில் மாப்பிள்ளை தாலி கட்டுனா அவர் உயிருக்கே ஆபத்து வந்துரும்னு சொல்லிட்டாரு அப்புச்சி.